ஏ எல் குணா அண்ணா அவர்களை வருக வருகென வரவேற்கிறோம்.
குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. குருநாதர் தங்கபாண்டி ஐயாவின் நல்லாசியுடனும் காலஞ்சென்ற எனது தாத்தா விஸ்வகுல ஜோதிடர் திருவேங்கட ஆச்சாரியார் அவர்களையும் வணங்கி, நண்பர்களே, இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு செவ்வாய் கிரகத்தை பற்றி தான் பேசணுன்ட்டு நான் வந்தேன். இன்னைக்கு வந்து சனிக்கிழமை நாளாகவும் இருக்குது, செவ்வாய்க்கு பகையாகவும் சனி. இப்போ கோச்சாரத்துலையும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பாதகத்தில் தான் இருக்குது, பாதகாதியும் அங்கே தான் இருக்குது. இது ஏதோ தடை இது ஏற்படுமோ, பிரச்சனை ஏற்படுமோ, கரெக்டாக பேசிடணும்னு ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருந்தது. ஆனால் பாருங்கள், இப்போ வந்து ஓர செவ்வாய் ஓரை இல்லைங்களா, ஓரைநாதன் வந்து கட்டாயம் எனக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஜோதிட குருமார்கள் மத்தியில் நான் இப்போ வந்து மேடை பேச்சுல புதுசு தான், ரெண்டு தடவை தான் பேசியிருக்கேன். இவ்வளோ பெரிய ஜோதிட குருமார்கள் மத்தியில் நான் பேசுகிறது அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஐயா விஜயன் ஐயா அவர் ஸ்பீச்செல்லாம் நான் youtube பில் கேட்டிருக்கேன், மிரண்டு போயிடுவேன். அவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க, நிறையா பேர் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான பாதம் தொட்டு என்னுடைய வணக்கங்கள். நம்மளே க கிரகங்களில் வந்து செவ்வாயை பற்றி தான் நான் பேச போகிறேன். எந்த ஒரு கிரகத்துக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு செவ்வாய்க்கு உண்டு. எந்த ஒரு கிரகத்திற்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு அப்படிங்கிறது செவ்வாய்க்கு உண்டு அப்படிங்கிறது தான் இது. செவ்வாய் தரும் யோகங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் என்னுடைய உரை இருக்குது. இதுக்கு முன்னாடி போன youtube பில் பேசும்போது நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. முதல் முறையாக பேசியிருந்தாலும் நல்லா பேசியிருக்கிறீங்க அப்படின்னு அவங்களுக்கு என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்க நிறுவனர் விஜய பூபதிராஜன் ஐயா அவர்களுக்கும் என் மனப்பூர்வமான நன்றி. அவங்க youtube சேனல் நேயர் அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான வணக்கங்கள். செவ்வாய் தரும் யோகங்கள். பொதுவாகவே நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பெற்றோர்களாகட்டும் அல்லது ஒரு ஜோதிடர்களாகட்டும் அல்லது வந்து ஒரு திருமண அமைப்பாளர்களாகட்டும் செவ்வாய் இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. திருமண அமை செவ்வாய் இருக்குங்களா அப்படிம்பாங்க. பன்னிரெண்டு கட்டத்தில் ஏதோ ஒரு பக்கம் செவ்வாய் இருக்க தானே செய்யும் ஆச்சுங்களா. ஆனால் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் அப்படின்னு நம்ம வந்து பெரும்பாலும் சொல்கிறோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மங்கள காரகனே செவ்வாய் தாங்க. மங்களகாரகன் அப்படின்னு ஒரு செவ்வாய் சொல்லும்போது அது எப்படி அந்த செவ்வாய் வந்து தோஷமாக இருக்க முடியும்? சரிங்களா? செல்வத்தை அள்ளி தருவதில் செவ்வாய் வல்லவர்.
செல்வத்தை அள்ளித் தருவதில் செவ்வாய் வல்லவர். செவ்வாய் ஒருவருக்கு பலமாக இருக்கும் பட்சத்தில் வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை எல்லாமே உண்டு. சரிங்களா? செவ்வாய் வந்து செவ்வாயை ஒதுக்கிட்டோம், செவ்வாயை ஒதுக்கிடுறாங்க வச்சுக்கோங்களேன். ஒரு திருமணத்துக்கே பார்க்குறாங்க, செவ்வாயை ஒதுக்கிடுறாங்க. வசதி இல்லாத ஏழ்மை நிலையில இருக்கக்கூடியவங்க, எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடைய முடியாதவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும். நீங்க செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் பாக்குறீங்க, செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒரு கணவன் ஒரு பெண்ணையோ ஆணையோ திருமணம் பண்ணா அவங்க நிச்சயமாக செல்வந்தராக வாழ்வார்கள், எந்த ஒரு தடையும் கிடையாது. அதே மாதிரி அவங்களுடைய முயற்சியில வெற்றி கிடைக்கும். விஜயம், வீரியம், வெற்றிக்கான காரக கிரகமே செவ்வாய் தான். புரியுதுங்களா? அந்த செவ்வாய் வந்து நம்ம வந்து என்ன பண்றோம், கொஞ்சம் செவ்வாய் தோஷம் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி வைக்கிறோம். சரிங்களா? இப்போ செவ்வாய்க்கிழமையை வந்து நம்ம ஒதுக்குறோம், செவ்வாய்க்கிழமையா இருக்குது அப்படின்னு. ஆனா பாருங்க, பஞ்சாப் போன்ற மாநிலங்கள்ல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் திருமணம் செய்யறாங்க. செவ்வாய்க்கிழமை, ஏன்னா மங்களகாரகன் இல்லைங்களா? மங்களகாரகன் அவங்க என்ன சொல்றா, மங்களகாரகனை வருக, எங்கள் இல்லத்தில் மங்கள நிகழ்ச்சியை தருக அப்படின்னு அவங்கெல்லாம் மங்க செவ்வாயை வழி வந்து கூப்பிடுறாங்க. நாம என்ன சொல்றதுங்களா, செவ்வாய்க்கிழமை திருமணம் பண்ண மாட்டோம், செவ்வாய்க்கிழமைனா ஒதுக்கிடுவோம், செவ்வாய்னா வெறுவாய்ங்க அப்படின்னு சொல்லிட்டு. செவ்வாய் தரக்கூடிய யோகங்கள்ல தொழில் இருக்கு பாருங்க, ஒரு மிக அற்புதமான ஒரு தொழில். அந்த செவ்வாயை தொட்டு செய்யக்கூடிய ஒரு தொழில்ல யாரா இருந்தாலும் மிகப்பெரிய யோகத்துக்கு, ஒரு செல்வத்துக்கு, வளர்ச்சி நிலைக்கு வந்துடுறாங்க. சரிங்களா? டெக்னிக்கல் அண்ட் டெக்னாலஜி எந்த துறை இருந்தாலும் சரிங்க, டெக்னிக்கல் அண்ட் டெக்னாலஜி துறையில செவ்வாயின் பங்கு அதிகம். செவ்வாய் பலமா இருந்தா மட்டும்தான் அந்த அந்த டெக்னிக்கல் டெக்னாலஜி துறையில பெரிய அளவுக்கு வந்து சாதிக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, ஒரு விஞ்ஞானம், அறிவியல், கணிதம், விஞ்ஞானம், அறிவியல், கணிதம், இந்த மூணையும் ஒன்னா போட்டு குளிக்க எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், மூணு கலந்துருச்சுன்னா அதுல இருந்து வெளியில வர்றதான் பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங். இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மிக அற்புதமான ஒரு துறை அப்படிங்கிறது இன்ஜினியர்ல வந்து நிறைய இருக்காங்க. சிவில் இன்ஜினியர், உங்களுக்கு executive engineer, network engineer, mechanical engineer, இப்படி இன்ஜினியர் அப்படின்னாவே சின்னதா சின்னது பெருசு எல்லாமே இன்ஜினியர்னா இன்ஜினியர் தான். ஏன்னா ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரணமாக நம்ம ஒரு டூ வீலரில் போகிறோம், நடுவழியில் ஒரு ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க ஒரு மெக்கானிக்கல் வந்து தானே சரி பண்ண முடியும். நாமளே வந்து தள்ளிட்டே போயிட முடியுமா? நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு மெக்கானிக் கண்டிப்பாக வந்தே ஆகணும். ஒரு காராக இருந்தாலும் சரி, ஒரு பைக்காக இருந்தாலும் சரி, ஏன் நீங்கள் வந்து விமானமாக இருந்தாலும் சரி, ட்ரெயினாக இருந்தாலும் சரி, எல்லாமே இன்ஜினியர் தான் இன்ஜினியர் தான். சரிங்களா? அப்போ அந்த இன்ஜினியர் அப்படிங்கிற ஒரு பங்கு இல்லாமல் நம்ம எந்த ஒரு இயந்திரத்தையும் ஒரு வாகனத்தையும் ஒரு மோட்டாரையும் அவ்வளோ திறம்பட இயக்க முடியாது. அவ்வளவு தொழில்நுட்பம், அவ்வளவு அறிவு, அவ்வளவு திறமை, அவ்வளவு உழைப்பு, அவ்வளவு வெற்றி அப்படின்னு கொடுக்கக்கூடியது செவ்வாய் பகவான் தான். புரியுதுங்களா? அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஆயிரக்கணக்கான பேர் நூற்றுக்கணக்கான பேர் வேலை பார்க்குற இடத்துல எத்தனை நூறு மிஷின்கள் இயந்திரங்கள் இயங்கிட்டு இருக்குது. அந்த இயந்திரங்கள் எல்லாமே வச்சு செய்ய ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு முதலாளியாக ஒரு நிறுவனமாக இருந்தாலும் செவ்வாய் பலம் உள்ளவர்கள் மட்டும்தான் அவ்வளவு இயந்திரங்கள் வச்சு தொழில் செய்ய முடியும். இல்லைன்னா சாதாரணமாக வேலைக்கு தான் போக முடியும். செவ்வாய் பலம் கம்மியாக இருக்குது அப்படின்னா சாதாரண வேலை, சின்ன சின்ன வேலைக்கு தான் செய்ய முடியும். பெரிய பெரிய வேலையை செய்யறவங்களாம் பாருங்க, பெரிய பெரிய வேலைகள், கடினமான வேலைகள், கடினமான உழைப்பு செய்யக்கூடியவங்க எல்லாருமே செவ்வாய் பலம் உள்ளவர்கள் மட்டும்தான் கடினமான வேலை வேலையை வெற்றிகரமாக செய்ய முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி போலீஸ் துறை, இராணுவம், போலீஸ் இராணுவ துறையில் பாருங்க, போலீஸ் துறையில் காவல்துறையில் கால் பதிக்கணும் அப்படின்னா செவ்வாயின் பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். செவ்வாய் பலம் இல்லாதவங்க போலீஸ் துறையில் போகிறாங்க அப்படின்னா வெரி சிம்பிளான ஒரு சாதாரணமான நிலையில தான் இருக்க முடியும். புரியுதுங்களா? போலீஸ் இராணுவம் அப்படிங்கிறது புகழ், வளர்ச்சி, அந்தஸ்து அப்படின்னா செவ்வாய் பலம் இருந்தால் மட்டும்தான் அந்த வளர்ச்சியை அடைய முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா விளையாட்டு வீரர்கள் எந்த எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரிங்க, எந்த விளையாட்டாக இருந்தாலும் எந்த விளையாட்டாக இருந்தாலும் செவ்வாயினுடைய அதாவது செவ்வாயினுடைய பலம் இருக்கும்போது தான் அவங்க வந்து உச்சத்துக்கு போகிறாங்க, வெற்றி அடைகிறாங்க. செவ்வாய் வந்து தோஷம் இல்லை அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பன்னெண்டு கட்டத்தில் எங்கே இருந்தாலும் தோஷம் இல்லை. அதாவது மேசத்துலேயோ தன்னுடைய ஆட்சி உச்ச வீட்டுக்கு மேசத்தில், விருச்சகத்தில், மகரத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் இல்லை. அதோட வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தன் வீட்டு தன் வீட்டை பார்த்த பாவங்கள்ல ரிஷபத்தில் துலாத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா தன் வீட்டை செவ்வாய் பார்க்குது, அங்கே செவ்வாய் தோஷம் இல்லை. சகோதர பாவமான சகோதர காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் மூணாம் இடத்துல புதன் வீட்டில் மிதுனத்தில் இருக்கும்போது செவ்வாய் தோஷம் இல்லை. இப்போ இப்படி எல்லா கட்டத்துலையும் இல்லை. கன்னியில கும்பத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா அதுவும் பாருங்க, தன் வீட்டுக்கு பதினொன்றாம் இடம் ஆசைகள் விருப்பங்கள் பூர்த்தி ஆகக்கூடிய இடம். அது மட்டும் இல்லை, லாபத்தை தரக்கூடிய இடத்துல செவ்வாய் இருந்தாலும் தோஷமே கிடையாது. செவ்வாய் எப்போ தோஷம் ஆகுது அப்படிங்கிறத வந்து நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, செவ்வாய் போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம ஞாபகம் எப்படி வருதுன்னா, முதல்ல எல்லாம் கையில் எப்பவுமே குச்சி வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு இடத்துல ஒரு கலவரம், சின்னதாக ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை கையில் இருக்கிற குச்சி வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து அந்த கூட்டத்தை க ஒரு ஒழுங்குபடுத்துவாங்க, ஒரு சரி பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. அதனுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானு கையில் குச்சி வச்சிருக்காரு, புரியுதுங்களா? அவர் வந்து அவர் வச்சிருக்கிற குச்சிக்கு பேர் தண்டம். அந்த தண்டம் அப்படிங்கிற ஆயுதத்தை பயன்படுத்தி எதிரிகளை வெல்லக்கூடிய பாணி உள்ளவர் தான் வந்து செவ்வாய் முருகப்பெருமான், தண்டாயுத பாணி, சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு அடக்குமுறையை செய்யக்கூடிய கிரகமாகவும் அது இருக்குது. அதுவும் வந்து பாவகிரக வரிசையில் வர்றதுனால சில பேர் என்ன சொல்றாங்க, பாவகிரகம் அப்படிங்கிறனால செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறாங்க. சார், மருத்துவத்துறையில புகழ் பெறணும், மருத்துவத்துறையில புகழ் பெற வேண்டும், மருத்துவர் ஆகணும் அப்படின்னா செவ்வாய் பலம் இல்லாதவங்க ஒரு மருத்துவர் ஆக முடியுமா? அதுக்கு பின்பலத்தில் குரு சூரியன்லாம் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். இருந்தாலும் செவ்வாய் ஒரு முதன்மையான ஒரு கிரகம். அதே மாதிரி மருந்து, மாத்திரை, ரத்தம், எலும்பு, பற்கள் இது எல்லாத்துக்கும் காரகமாக இருக்கிறது செவ்வாய். அதே போல் பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன், லேப் டெக்னீஷியன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாருங்க, ஒரு ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு நோய் தாக்கியிருக்குது, உடனே என்ன சொல்கிறாங்க, ரத்தத்தை எடுத்து டெஸ்ட் பண்ணுறாங்க. ரத்த காரகன் செவ்வாய், ரத்தத்தை எடுத்து தான் அது என்ன நோய் இருக்குது அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த செவ்வாய்க்கு யார் மருந்து தர்றாங்க அப்படின்னா அந்த செவ்வாயே தான்.
என்னங்களா? மருந்து மாத்திரைகள் செவ்வாய், சரிங்களா? ரத்தத்திலிருந்து கண்டுபிடிச்சு அது கொடுக்குறாங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து செவ்வாய் பலம் உள்ளவங்க அந்த துறையில சாதிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தமாகுது. அதே போல பாருங்க, விவசாயம், விவசாயத்துறையில ஏன்னா நிலகாரகன், நிலகாரகன் செவ்வாய் அப்படிங்கனால விவசாயத்துறையிலையும் நம்ம சாதிக்கணும் அப்படின்னாலும் கூட அந்த செவ்வாயினுடைய பலம் நமக்கு இருக்கும் பட்சத்தில் விவசாயத்தில் நல்லபடியாக செய்ய முடியும். யூனிஃபார்ம் செய்ய போட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு இருக்கும், அந்த சப்போர்ட் வந்து அவங்களுக்கு இருந்திருக்கும். பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு துறை, பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட துறை வந்து செக்யூரிட்டியாக இருக்கிறாங்க, போலீஸ்காரங்க யாராக இருந்தாலும் ஒரு பாதுகாப்பு அப்படின்னு அந்த உணர்வை கொடுக்கக்கூடிய அத்தனை துறையுமே செவ்வாயினுடைய சப்போர்ட் வந்து இருக்குது. அதே போல் உணவுத்துறை, மிஷினரி ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டோம். இது எல்லாத்துக்குமே செவ்வாய் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கார கிரகமாக இருக்குது. அதே போல் பாருங்கள், ஒரு வீட்டுக்கு போகிறோம், அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மங்களகரமாக இருக்குது, மங்களகரமாக இருக்குது, பூஜை புனஸ்காரங்கள் இருக்குது, பார்க்கறதுக்கு தெய்வீகமாக இருக்குது அப்படின்னா மங்களகரமான வீடு அப்படின்னா அங்கே வந்து செவ்வாயும் குருவும் சம்மந்தப்பட்டிருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு வீட்டுக்கு போகிறோம் பாருங்க, அங்கே வந்து நிறைய கலைநயமான பொருள்கள்லாம் இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே போனாவே செல்ல செல்வ செழிப்பு தெரியும், இவங்க வசதியானவங்க அப்படிங்கிறது தெரியும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லட்சுமி கடாட்சமாக இருக்கும். அங்கே வந்து செவ்வாய் சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கும். அதே போல் இன்னொரு சில வீடுகளை போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீடு வெளிச்சம் கம்மியாக இருக்கும், அதை பொருள்கள்லாம் நிறைய போட்டது போட்டவாகள் கிடக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டிருக்கும். இப்போ எங்கே எதை எடுத்துக்கிட்டாலும் அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது கூட வந்துக்கிட்டே இருக்கும். இவ்வளவு சிறப்பு சிறப்பு இருக்குது. இவ்வளவு சிறப்பு இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து நாம் ஏன் தோஷம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பாருங்க அந்த இடத்துல தான் அந்த இந்த இருதலை கொல்லி எறும்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி செவ்வாய் வந்து ஒரு இடத்துல பாவ கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். செவ்வாய் இன்னொருத்தர் பக்கம் என்ன சொல்கிறோம், மங்கள காரகன்னு சொல்கிறோம். அவரை மங்களகாரகன் சொல்கிறோம். அவர் தான் வந்து எல்லா விதமான மங்களமான நிகழ்ச்சிகளுக்கு வீடு புண்ணியாசனம் பண்ணுறதுலேருந்து திருமணம் பண்ணுறதுலேருந்து எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளும் அவர் தான் முக்கியமான கிரகம். ஆனால் அந்த செவ்வாய் நாம் வந்து தோஷம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் வந்து கோபக்காரன். செவ்வாய்னா கோபம், ஆத்திரம், அவசரம், புரியுதுங்களா? ஒரு அடிதடி, ஒரு அதட்டல், மிரட்டல், உருட்டல், இது மாதிரி செவ்வாய்னா ஒரு பயம். செவ்வாய் அப்படின்னாவே ஒரு பயம் வந்துடுது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினாவே ஆகாது, செவ்வாயினாவே வந்து தோஷம், செவ்வாயினா பயம் அப்படிங்கிற உணர்வு அவங்களுக்குள்ள வந்துடுது. இப்போ பாருங்க, செவ்வாய் வந்து செவ்வாயினுடைய உணவு பாருங்க, காரம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாயினுடைய காரம் செவ்வாய், மிளகாயினுடைய காரம் செவ்வாய், மிளகினுடைய காரம் வந்து குரு.
அந்த மிளகு வந்து பயன்படுத்தும் போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குது, நோய் தன்மை குறைக்கிறதுக்கு குரு அந்த மிளகு பயன்படுது. ஆனால் மிளகாய் சாப்பிட்டா ஏதாவது நோய் குணமாகுமா? மிளகாய் சாப்பிட்டா நோய் குணமாகாது. ஏன்னா அதனால தான் பாருங்க, செவ்வாய் பாவகரக வரிசையில் வச்சிருக்கிறாங்க. செவ்வாயை பார்க்கும் போதெல்லாம் நம்ம வந்து செவ்வாய் வந்து தோஷம் அப்படின்னு சொல்றது உண்டு. செவ்வாய் வந்து தோஷம் அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. சும்மா எடுத்ததுமே செவ்வாய் மட்டுமே இருக்கும்போதே தோஷம் சொல்ல முடியாது. பொதுவாக வந்து ஒரு லக்கணத்தில் வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் இயற்கையாகவே ஒரு கோப குணங்கள் இயற்கையாகவே இருக்கும். அந்த கோப குணங்கள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே செவ்வாயை ஒரு பாவகிரகம் பார்க்குது, சனியோ மற்ற பாவகிரகங்கள் ஏதோ ஒன்று பார்த்ததுன்னா ஒரு நியாயம் இல்லாத ஒரு கோபம் இருக்கிறது இயற்கை. ஏன்னா ஏன் வந்து அந்த செவ்வாய்க்கு அப்படின்னா இயற்கையில் ஒரு அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதி அவருடைய வேலையை செஞ்சுதானே ஆகணும். லக்னத்துக்கு அதிபதியாகவும் செவ்வாய் வராரு, அஷ்டமாதிபதியாகவும் செவ்வாய் வராரு. அப்ப ரெண்டு வேலையும் அவர் செஞ்சுதானே ஆகணும் இல்லைங்களா? ரெண்டு வேலையும் அவர் வந்து செஞ்சுதான் ஆகணும். லக்னத்துல செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த லக்னாதிபதி ஜாதகர் வந்து ஏதாவது ஒரு சர்ஜரியோ ஒரு அவமானங்களோ அவச்சொல்லோ கண்டமோ விபத்தோ சந்தித்து வாழ்க்கையில முன்னேற்றி வரார். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கு. இப்போ ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னா அவர் பேச்சே கொஞ்சம் கோபமாக தான் இருக்கும். வேகம், அவசரம், படபடப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இப்போ ரெண்டுல செவ்வாய் இருக்குது அப்படின்னா அது பாருங்க, ரெண்டுல செவ்வாய் இருக்கும்போது பாருங்க, அதோடைய ஏழாம் பார்வையா எங்க பார்க்கும்? அதனுடைய ரெண்டுல செவ்வாய் இந்த ஏழாம் பார்வையா பார்த்துன்னா எட்டாம் பாவத்தை பார்க்கும். அந்த எட்டாம் பாவம் அப்படிங்கிறது மனைவிக்கு ரெண்டாம் ஸ்தானமா வருதா? அப்ப மனைவிக்கு ரெண்டாம் ஸ்தானம் வரும்போது மனைவியும் கோபக்காரியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவங்களும் சாதாரணமாக அளவு சுலபமாக பேச மாட்டாங்க. சரிங்களா? இதைத்தான் வந்து மனைவி எதிர்த்து பேசிட்டாவே அங்கே செவ்வாய் தோஷம்னு சொல்லி போடுறாங்க. மனைவி கோபமாக பேசிட்டாவோ எதிர்த்து பேசிட்டாவோ, ஏன்னா எப்பவுமே செவ்வாய்க்கு வந்து இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா பாதுகாப்பு உணர்வு ரொம்ப ரொம்ப அதிகம். செவ்வாய் எப்போ வந்து ஒருத்தர் செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவங்க பேசினாலும் பாதுகாப்பை பற்றி அதிகமாக பேசுவாங்க. சரிங்களா? அதுவே வீட்டில் பிரச்சனையாயிரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து எடுத்தா ஒரு பொருளை வந்து ஒரு டீ குடிக்கிறாங்க அப்படின்னா அந்த டீ டம்ளர் வந்து எங்கேயாவது ஒரு பக்கம் வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். ஒரு பொருள் செருப்பு செருப்பை கொண்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி களைஞ்சு போகிற மாதிரி விட்டுட்டு போயிட்டா அங்கே மனைவி வந்து இல்லை செருப்பில் எப்படி விட்டுருக்கிறீங்க, துணிமணி அப்படி போட்டிருக்கிறீங்க, டீ டம்ளர் இங்கே வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி நாலு விஷயத்தை கேட்ட உடனே கோவம் வந்துடும். அங்கே வந்து என்ன, ஆமாம் ஜோசிகர் அப்படின்னு சொன்னார், செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு உங்கள் மனைவி கோவப்படுவாங்க அப்படின்னு. ஆனால் எப்பவுமே செவ்வாயினுடைய கோபம் நியாயமாக இருக்கும். நியாயத்துக்கு கட்டுப்பட்டு தான் அந்த செவ்வாய் அப்படிங்கிறது அந்த கோபத்தை கொடுக்கும். ஆனால் அந்த கோபம் அடைக்கிற குணம் நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அங்கே கோபம் வரும்போது நல்ல குணத்தை தெரியாது, அந்த கோபத்தால் ஏற்படக்கூடிய ஆத்திரம் தான் நம்ம, அந்த கோபம் தான் நமக்கு தெரியும். சரிங்களா? செவ்வாய் எப்பவுமே மிக நல்லவர் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பாருங்க, மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா மூணாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் இளைய சகோதரர் உண்டு, அவங்களுக்கு கை கொஞ்சம் வேகமாக வேலை செய்யும். ஒரு ஏதோ ஒரு ஒரு டிரைவராக இருக்கிறாங்க அல்லது ஏதோ ஒரு கை உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வேலை செய்கிறாங்கன்னா படப்படன்னு வேகமாக அந்த வந்து கை வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
சரிங்களா? சில சமயம் அவருக்கே கோபம் வந்துன்னா அவருடைய கையே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அவருக்கே கோபம் வந்துன்னா அவருடைய கையே வந்து வேகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். மூணுல செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தந்தைக்கே ஒரு முறை ஒரு தடவையாவது அந்த மன வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை கட்டாயம் கொடுத்துருக்கும். அந்த மாதிரி இருக்கும். நாலில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுங்களேன். நாலில் செவ்வாய் இருந்தது அப்படின்னாவே தாயாருக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்படுறது, தாயாருக்கு ஏதாவது சர்ஜரிகளோ விபத்துகளோ கண்டமோ. ஏன்னா நாலில் செவ்வாய், நாலாம் இடமே தாய், அது எட்டாம் அதிபதி அப்படின்னா நாலாம் இடம் வாகனங்களா, ஏதோ வண்டி வாகனங்களில் போகும்போது தாயார் வந்து தவறி கீழே விழுகிறது, சர்ஜரி நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த நாலாம் பாவம் அப்படிங்கிறது ஒன்பதாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம். தந்தைக்கும் ஆயுள் பங்கம் ஏற்பட்டிருக்கும். தந்தைக்கும் அதே மாதிரி விபத்து, கண்டம், சர்ஜரி, அவமானம், அவச்சொல் இதெல்லாம் கட்டாயமாக வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து அந்த நாலாம் பாவத்தில் இருக்கிற செவ்வாய் வந்து கொடுக்குது. சரிங்களா? அந்த மாதிரி அஞ்சுல செவ்வாய் இருக்கிறது பெரும்பாலும் நல்லது தான், அது ஒன்றும் பெருசாக கெடுக்கிறது இல்லை. குழந்தை கொஞ்சம் லேட்டாகலாம், குழந்தை வந்து ஒரு சர்ஜரி பண்ணிட்டுக்கலாம், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆறில் செவ்வாய் இருக்குது அப்படிங்கிறோம். இப்போ ஆறில் செவ்வாய் இருந்தது பாருங்க. ஆறில் செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஏழாம் பாவமாக எங்கே பார்க்குது? பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குது. பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிறது அயன சயன போகம். அப்போது ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழாம் பார்வையாக பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எங்கே பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெட்ரூமில் தான் பிரச்சனை வரும். அவங்க நைட் ஃபுல்லாக பகல் ஃபுல்லாக ஏதாவது ஏதாவது எதை ஏதோ பேசுவாங்க, சிரிப்பாங்க, எல்லாம் பண்ணிக்குவாங்க. நைட் படுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமுக்கு போன தான் அதை என்ன பண்ணும் தெரியுங்களா? அவங்க கடனை பற்றியோ நோயை பற்றியோ பேசுவாங்க. இப்போ வந்து ஒரு வீட்டுக்காரர் ஏதோ தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அவர் அவங்க அம்மாவுடைய நகையை வாங்கி லோனை வச்சிருப்பார் லோன் வச்சிருப்பார். கரெக்டாக அவங்க சந்தோஷமாக போய் இருக்கிற அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா, ஏங்க அந்த நகையை வந்து எப்போ மீட்கலான் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏற்கனவே அந்த அம்மா ஒரு நாளைக்கு முன்னாடி கூட கேட்டிருக்கோம், வாரத்தில் நாலு அஞ்சு நாள் கூட கேட்பாங்க. அவர் சொல்லுவார், இந்த ஒரு காலகட்டத்தில் திருப்பிடுறேன் அப்படின்னு. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு அந்த செவ்வாய் சும்மாவே இருக்காது, ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஏங்க அந்த நகையை எப்போங்க மீட்க போகிறீங்க? ஏன்னா ஆறுங்கிறது கடன், அது பன்னெண்டாம் பாவமாக மீனத்தை தானே பார்க்குது, குரு வீடு தானே பார்க்குது. நகை கடன், நான் அந்த நகையை வந்து எப்போ மீட்க போகிறீங்க? இல்லை நகை ஒரு கடனை வாங்கியாவது ஒரு நகைக்கு எது வாங்கலாங்க. இப்படி அந்த ப அந்த அயனசயன போகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் பாவம் அந்த படுக்கையில் போட்டு தான் அந்த பிரச்சனையே துவக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவமாக பார்த்தீங்கன்னா லக்கணத்தை பார்க்குது. எட்டாம் பாவமாக லக்கணத்தை பார்க்கும்போது அங்கேயும் வந்து ஜாதகருக்கு ஒரு சின்ன பிரச்சனையோ அவமானமோ கண்டமோ சச்சரவுகளோ இருக்கும். மனைவிக்கு அந்த பிரச்சனை இருக்கும், அந்த இருக்கும். அதே மாதிரி ஜாதகருக்கு வந்து தலை சார்ந்த ஒரு வியாதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தலைவலி வர்றது, அல்ல தலையில் அடிபடுறது, தலையில் சர்ஜரி பண்ணுறது. பாருங்க, செவ்வாய்னா ஓடு, செவ்வாய்னா ஓடு. ஆறு எட்டுலேருந்து லக்கணத்துக்கோ லக்னாதிபதிக்கோ தொடர்பு இருக்குது, பார்க்குது, தொடர்பு இருக்குது அப்படின்னா மண்டை உடையும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது ஓடு, மண்டை ஓடு. மண்டையில் அடிபடுறதுக்கு என்ன, லக்னாதிபதியே செவ்வாய் தானே, லக்னாதிபதியே செவ்வாய், இது அவர் அஷ்டமாதிபதியும் கூட. அவங்களுக்கு ஏதோ பாவகிரகமோ ஒரு ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னா கட்டாயம் மண்டையில் அடிபடுறதுக்கு, தலைவலி வர்றதுக்கு, தலை சார்ந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே மாதிரி பாருங்க, ஆறுல இருக்கிற செவ்வாய் நாலாம் பார்வையா ஒன்பதாம் பாவத்தை பார்க்கும். ஆறுல இருக்கிற செவ்வாய் நாலாம் பார்வையா ஒன்பதாம் பாவத்தை பார்க்கும். தந்தைக்கு சொத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஒன்பதாம் பாவத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இளைய சகோதரனுக்கு இளைய சகோதரனுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனையை அது கொடுக்கும். இளைய சகோதரனுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி இருக்கு. பெரும்பாலும் ஆறுல செவ்வாய் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பெண் ஜாதகமாகவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆறுல செவ்வாய் இருக்குன்னா அவங்க அடிவயிறு வந்து உஷ்ணமாக தான் இருக்கும். அடிவயிறு, யோனி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்பவுமே உஷ்ணமாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ரத்த சம்பந்தமான நோய் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ஆறுல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இவங்களே வந்து சஷ்டி திதியில் பிறந்திருக்காங்க வச்சுங்க. சஷ்டி திதியில பிறந்திருக்காங்க, ஆறுல செவ்வாய் இருக்குது, ஆறாம் அதிபதியும் கெட்டு போயிட்டாருன்னு வச்சுங்க. அவங்களுக்கு வயிறு சார்ந்த உபாதைகள், பிரச்சனைகள், புத்திரம் சம்பந்தமான கவலை அப்படிங்கிறது கட்டாயமா இருக்கும். இவங்க சஷ்டி திதி வர்ற அன்னைக்கு கட்டாயமா தாமத்தையும் வச்சுக்கொள்ளக்கூடாது. சஷ்டி திதி வர்ற அன்னைக்கு தாமத்தையும் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ரத்த சம்பந்தமான வியாதி கட்டாயம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, அல்லது உஷ்ண சம்பந்தமான வியாதி வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அப்படி வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, சஷ்டி திதி அன்னைக்கு விரதம் இருங்க, சஷ்டி திதி அன்னைக்கு நீங்கள் வந்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஏதோ விரதம் இருந்து வழிபாடு பண்ணீங்க. விரதம் இருக்கிற அன்னைக்கு இது தாம தாம்பத்தியம் வச்சுக்க மாட்டாங்க இல்லைங்களா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆன்மீகத்தை கொண்டு போய் உள்ளே வச்சாங்க. நம்முடைய முன்னோர்கள் ஆன்மீகத்தை எங்கெல்லாம் நுழைக்கிறாங்களோ அங்கெல்லாம் கட்டாயமாக நமக்கு நல்லது நடக்கிறதுக்காக மட்டும்தான். அது வந்து அவங்களுடைய சூட்சமாக சூட்சமான அறிவு அப்படிங்கிறது நமக்கு அந்த அளவுக்கு தெரியறது இல்லை. அந்த மாதிரி இருக்குது. பெரும்பாலும் ஆறுல செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அதுலேயும் இந்த பாதகாதிபதியோ அஷ்டமாதிபதியோ திதிசூனி அதிபதியோ ராகு கேதுக்கு மிட் பாயிண்டாக வரும்போது அதிகமாக இருக்கும். சஷ்டி திதி இதெல்லாம் சம்மந்தப்படும் போது அதிகமாக இருக்கும். எல்லா நேரத்துலையுமே அதிகமாக இருக்குது. இப்போ ஆறுல செவ்வாய் இருந்தால் அத்தனை பேத்துக்கும் பிரச்சனையா அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கும் ஏதாவது ஒரு சில காரணங்கள், பாவகிரக தொடர்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா எட்டில் செவ்வாய் எட்டில் செவ்வாய் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது எட்டில் செவ்வாய் இருக்கிறது வந்து பாருங்க, அது ஏ எட்டில் இருக்கிற செவ்வாய் வந்து ஏழாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்குதுங்களா? ஏழாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் இருக்கிற செவ்வாய் வந்து ஏழாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த ஜாதகருடைய பேச்சில் எப்பவுமே ஒரு கோபம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எட்டில் செவ்வாய் இருந்தால் ஏழாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம். அது பாருங்க, பார்க்கறது கணவனுக்கு ரெண்டாம் பாவம், மனைவிக்கும் ரெண்டாம் பாவமாக இருக்கும். இருக்கிறது அப்படி இருக்கிறது பார்க்கறது எல்லாமே ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது சம்மந்தப்படுது. பெரும்பாலும் எட்டாம் பாவங்கிறது ரகசியங்க.
இந்த பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்திலே வந்து நம்ம அதிகமாக பிரச்சனைகள், பாதிப்புகள், தொந்தரவுகள், கஷ்டம் நஷ்டம் எதை சொன்னாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆகாத விஷயங்கள் எல்லாம் தரக்கூடியது எல்லாமே ஆறு எட்டு தான். மற்ற பாவங்கள் கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே இருக்கும். இந்த ஆறு எட்டு பாவங்கள் மட்டும்தான் நமக்கு வந்து தொந்தரவுகளையும் சிரமங்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்குது. அது எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்களா, இந்த எட்டுங்கிறது ரகசியம், எட்டுங்கிறது ரகசியம். எட் அதே செவ்வாய் சம்பந்தப்படும் போது வதந்தி. எட்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குது அப்படின்னா கணவனுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ கணவன் வந்து அவருடைய பேச்சில் வந்து எப்பயுமே ஒரு சந்தேகம் இருக்கும். சார் இதுக்கு ஏதாவது பாவகிரகங்கள் தொடர்பு இதெல்லாம் இருக்கும். வெறும் எட்டில் இருக்கிறது மட்டுமே இல்லை, அது திதி சுனியமோ அஸ்தங்கமோ அல்ல ராகு கேது தொடர்போ அல்லது வந்து சப்தமி திதி அஷ்டமி திதி இந்த மாதிரி திதிகளில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு சின்ன தொந்தரவுகள் கொடுக்குது. எல்லாத்துக்கும் அப்படி எடுத்துக்க கூட கூடாது. அஞ்சு நிமிஷம் இருக்குங்களா? அஞ்சு நிமிஷம், ஓகே. ஸோ அந்த மாதிரி வந்து எட்டாம் இருக்கிற செவ்வாய் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து கொடுக்குது. அதே மாதிரி கணவன் மனைவி மீதோ மனைவி கணவன் மீதோ சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் கொடுக்குது. சரிங்களா? அதுவும் பாருங்க, இந்த மகர லக்கணத்துக்கு சரலக்கணத்துக்குங்க, சரலக்கணத்துக்கு இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே அந்த தொந்தரவு வந்து கொடுக்குது. ஏன்னா அவங்களுக்கு பாருங்க ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் மாரகமாக வருது. அந்த செவ்வாய் நீங்கள் எங்கே தூக்கி போட்டீங்கனாலுமே ஏழில் போட்டாலும் சரி எட்டில் போட்டாலும் சரி அது மாரகமாகவும் வரும். சரிங்களா? அதனால அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி அதே மாதிரி பாருங்க, இதுக்கு வந்து செவ்வாய் எட்டாம் பாவத்தில் இருக்குது, ராகு கேது மிட் பாயிண்டாக இருக்குது, பாவகிரகம் தொடர்பு இருக்குது, சப்தமி திதியில அஷ்டமி திதியில பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து எட்டாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்கும். யாருக்கு? ஜாதகருக்கு எட்டாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்கும். மூணாம் பாவங்க கழுத்து, எட்டாம் பாவம் வந்து மாங்கல்யம். சார் அவங்களுக்கு பிரச்சனை வந்ததுன்னா வீட்டுக்காரர் என்ன கேட்பாருங்களா, தாலியை கழட்டி கொடுன்னு கேட்பாரு. அந்த ஒரு அது தோஷங்கள் இருந்ததுன்னா தான், தோஷங்கள் இருக்குது அப்படின்னு வச்சுங்க, நான் கட்டின தாலியை திருப்பி கொடுன்னு கேட்பாங்க. ஒரு சில பேர் பெண்கள் என்ன ஒன்று தெரியுங்களா, சில பேர் அவங்களா வேண்டிக்குவாங்க, நான் வந்து தாலியை வந்து உண்டியில் போட்டுறேன், ஏதோ ஒரு தொழிலுக்கோ ஒரு வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லையோ ஏதாவது ஒரு காரணத்துக்கு பிரச்சனை வந்தது அப்படின்னாக்க தாலியை வந்து என்ன பண்ணுறோம், உண்டியில் போடுறேன்னு சொல்லி வேண்டிட்டு உண்டியில் போட்டுருவாங்க. சில பேர் என்ன பண்ணுறீங்களா, அவங்களாகவே இயற்கையாகவே நைட்டில் படுக்கும்போது தாலி கழட்டி வச்சிருவாங்க, காலையில் எடுத்து மாட்டிக்குவாங்க. சார் ஒரு மூணு மூணுல செஞ்சிருப்பாங்க ஒரு கொடி, மூணு மூணு கொடி செஞ்சால் நொடி விழுந்துரும். அஞ்சு மூணு ஆறு மூணுக்கு மேலே போனால் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ நொடி விழுந்துடக்கூடாதுன்னு கழட்டி வச்சிருவாங்க. அதே ஒரு பரிகாரம் இயற்கையாகவே அமைஞ்சிருது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கு. எட்டில் இருக்கிற செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் பார்வையாக வந்து பதினொன்றாம் பாவத்தை பார்க்குது.
அந்த பதினொன்றாம் பாவம் அப்படிங்கிறது அஞ்சாம் பாவத்துக்கு ஏழாம் பாவமாக வரும். அப்போ வந்து தாய்மாமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தமான விஷயத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. நிறைய தாய்மாமன் வந்து எட் அதாவது எட்டில் ஒரு பெண் ஜாதகத்தில் எட்டில் செவ்வாய் இருந்தால் அது நாலாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்குது. அது தாய்மாமன் சொல்லக்கூடிய அஞ்சாம் பாவத்துக்கு ஏழாம் பாவமாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து திருமணம் அந்த அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை. தாய்மாமனுக்கு திருமணம் இருக்கிறது இல்லை. அப்படியே இருந்தாலும் திருமணம் சார்ந்த வகையில் பிரச்சனைகள் வருது. அது ஏழு எட்டு பாவமாக எங்கே பார்க்குது? தாய்மாமனுக்கு பத்து பதினொன்றாம் பாவமாக பார்க்குது. அப்போ மாமியார்கிட்ட பிரச்சனை, மாமியார் குடும்பத்தில் சம்பந்தமான வகையில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டாளி, நண்பர்கள் இவங்க மா இவங்க மூலமாகவும் நிறைய பா பிரச்சனைகளை அவர் வந்து சந்திக்கிறார். அதே மாதிரி எட்டு எட்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் அது பாவகிரக தொடர்பு, திதிசூனியம், அஸ்தங்கம் இது மாதிரி எல்லாம் இருக்குது. ராகு கேதுக்கு மிட் பாயிண்டாக இருக்குது அப்படின்னா பொது இடத்துல சண்டை போடுறத கூட தயங்காது. வெறும் செவ்வாய் மட்டும் நான் சொல்லல, செவ்வாய் கூட வேற ஏதாவது பாவகிரகங்கள் சம்பந்தப்படுது, அஷ்டமி திதி, சப்தமி திதி இதெல்லாம் சம்பந்தப்படுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி வந்து இதே இருக்கிறாங்க. பெரும்பாலும் கணவன் மனைவி பொருத்தம் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரே திதியில வந்து சேர்க்கக்கூடாது, ஒரே கரணம் வந்து சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது ரெண்டு பேர்த்துக்கும் இந்த அவயோக நட்சத்திரம், யாராவது ஒருத்தருக்கு அவயோக நட்சத்திரத்தை வந்து சேர்த்தக்கூடாது. வைநாசிக தோஷம் அப்படிங்கிறது நிறைய பார்க்குறாங்க. சுருக்கமாக பேசி முடிக்க சொல்றதுனால சீக்கிரமாக பேசிடுறேன் நான். வைநாசிக தோஷம் அப்படிங்கிறது கட்டாயம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அதே மாதிரி பாருங்க, சரளக்கணத்துக்கு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ரெண்டு ஏழு மாரகம், சரளக்கணத்துக்கு மூணு எட்டு மாரகம், உபயலக்கணத்துக்கு ஏழு பதினொன்று வந்து மாரகமாக இருக்குது. சார் இன்னொரு விஷயம், ஒரு சின்ன சின்ன விஷயம்தான். இதுக்கு வந்துங்க நிறைய விஷயம் பேசலாம், நான் நேராச்சுன்னு சொல்லிட்டாங்க. செவ்வாய்க்கு பரிகாரம் என்னங்க சொல்லலாம்? செவ்வாய்க்கு வந்து பரிகாரம் அப்படின்னா பாருங்க, இப்போ நான் சில விஷயங்கள் சொல்கிறோம், ரொம்ப வந்து ஒரு கஷ்டமாக தான் இருக்கும் அந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு, ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்கும். செய்ய முடியுதா அப்படின்னு மட்டும் பாருங்க. இப்போ பெரியவங்கெல்லாம் முதல்லலாம் அந்த காலத்தில் எப்படி வாழ்த்துறாங்க, சினிமா படத்தில் தான் பார்க்குறோம், நேரில் எப்படி வாழ்த்துறாங்கன்னு தெரியல. மஞ்சள் குங்குமத்தோட நீடூழி வாழ்கன்னு சொல்கிறாங்களா? அப்போது பெண்கள் என்ன வயசாக இருந்தாலும் சரிங்க, கல்யாணம் ஆகுதோ ஆகலையோ, அவங்க மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். இதுதான் பரிகாரம். பரிகாரங்கள்லாம் இருக்குது. மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் அவங்க வச்சுக்கிட்டாங்கன்னா உடம்பு அப்படிங்கிறதே வந்து செவ்வாய் தான், திடகாத்திரமான உடம்புக்கே செவ்வாய் தான். மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குரு, அந்த குரு வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அங்கே கிடைக்குது. ரெண்டாவது பாருங்க, குங்குமம் வச்சுக்கணும். என்ன வயசாக இருந்தாலும் பெண்கள், பெண்கள்னா அவ்வளோதான், அது கல்யாணம் ஆனவங்க தான் குங்குமம் வச்சுக்கணும் இல்லை, சின்ன வயசு இருக்கிறவங்க கூட குங்குமம் கொஞ்சமாவது குங்குமம் டெய்லியும் வச்சுக்கணும். அதே மாதிரி கோவிலில் வந்து அர்ச்சனை பண்ணணும்னா குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணலாம், குங்குமம் அபிஷேகம் பண்ணலாம், சிகப்பு கலர் புடவை தானம் பண்ணலாம். அதே மாதிரி பாருங்க, துவரம் பருப்பு வந்து செவ்வாய், துவரம் பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் தான். அந்த துவரம் பருப்பு வந்து தானம் கொடுக்கலாம்.
வெத்தலை பாக்கு போடலாம். வெற்றிலை பாக்கு அப்படிங்கிறது வந்து அந்த வெற்றிலை பாக்கு போகிறது, மருதாணி வச்சுக்கிறது, இது எல்லாமே வந்து செவ்வாய் வந்து ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? அப்போ அதே மாதிரி பாருங்க, ஒரு சுபகாரியங்கள் நடக்குது அப்படின்னாக்க முதல்ல ஒரு மங்கள ஒரு வீட்டில் ஒரு விசேஷம்னா பருப்பு கடைஞ்சி நெய் ஊற்றுறாங்களா இல்லைங்களா? இப்போ வந்து இப்போ என்ன பண்ணும், அவங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்காக அவங்க வந்து நூடுல்ஸ் வாங்கி கொடுப்பாங்க, பரோட்டா வாங்கி கொடுப்பாங்க, அதெல்லாம் வேற, அது நம்முடைய ஸ்டைலு. ஆனால் பெரியவங்க என்ன சொன்னாங்க, ஒரு பருப்பு கடைச்சி ஒரு புதுமண தம்பதி வீட்டுக்கு கூப்பிட்றாங்க, ஒரு கல்யாண விசேஷம், முதல்ல பருப்பு கடைஞ்சி என்ன பண்ணுறாங்க, பருப்பு போட்டு நெய் ஊத்துறாங்க. பருப்புங்கிறது வந்து செவ்வாய், நெய்யுங்கிறது குரு. அங்கேயே வந்து குருமங்கள யோகத்தை அவங்க ஆட் பண்ணிடுறாங்க. ஏதாவது செவ்வாய்க்கு தோஷமோ பிரச்சனையோ இருந்ததுன்னா குரு வந்து தீர்த்துருவாரு அப்படின்னு அவங்க வந்து என்ன பண்றாங்க, குருமங்கள யோகத்தை ஆக்டிவேட் பண்றதுக்காக பருப்பை கடைஞ்சி நெய் ஊற்றி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. இனி அடுத்து வரக்கூடிய மீட்டிங்கில் இன்னுமே நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கு எல்லாத்தையும் நம்ம வந்து இதுவரைக்கும் வாய்ப்பு கொடுத்த நம்முடைய boopathirajan ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நான் பேசுறதையும் நீங்கள் கேட்டீங்க வர, அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நன்றி.
இதுதான் போன மாதம் மூன்று நாள் கருத்தரங்கத்தில் ஒரு இருபது நிமிஷம் பேசினார் ஐயா. நல்லா வீடியோ நல்லா சூப்பராக போச்சு. இப்போ ரெண்டாவது கருத்தரங்கம் இதுதான். நாற்பது நிமிஷம் டைம் கொடுத்தேன், இன்னும் பேசுகிறேங்கிறாரு. அப்படின்னா நாளைக்கு நீங்களும் அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு பேசக்கூடிய அமைப்பு இருக்குது, எல்லாருமே தயாராக இருக்கணும். அதனால் ஐயாவுக்கு வந்து ஒரு பலந்த கரதோஷத்தை கைத்தட்டல் கொடுங்க. இந்த நன்றியை தங்கபாண்டியன் ஐயாவுக்கும் நம்ம ஷேர் பண்ணிக்குவோம். ஐயா அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார் சங்கத்துடைய செயலாளர் ஆறுமுகம் அவர்கள்.